புதுச்சேரியில் தொடர்ந்து பல பகுதிகளில் கொலைகள் நடந்து வருகின்றன. பட்டப்பகலில் கொலை நடக்கிறது. குறிப்பாக வில்லியனூர் பகுதியில் நெல்லித்தோப்பு, லாஸ்பேட்டை போன்ற பகுதிகளில் தொடர்ந்து கொலைகள் நடந்து வருகின்றன. இதற்கு காவல்துறை என்ன செய்கிறது? புதுச்சேரி மாநிலத்தை கொலை நகரமாக என்ஆர் பாஜக அரசு ஆக்கி வருகிறது. இதை எதிர்த்து பலமுறை நாங்கள் குரல் கொடுத்தோம். இதுவரை ஆட்சியாளர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. புதுச்சேரி மாநில மக்கள் வீட்டிலே பயந்து முடங்குகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இரவில் அவர்கள் நடமோட நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. காவல்துறை அமைச்சர் அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு என்ஆர் பாஜக அரசும் காவல்துறை அமைச்சரும் பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த ஆட்சியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் எல்லாம் சந்தி சிரிக்கிறது. முன்னாள் அமைச்சர் திரு சாய் சரவணகுமார் அவர்கள் ரவுடிகளை ஒழிப்பதற்கு என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்று அறிக்கை விடுகிறார். அதற்கு உள்துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய நமச்சிவாயம் அவர்கள் என்கவுண்டர் செய்வது அவ்வளவு சுலபம் அல்ல, அதற்கு பல விதிமுறைகள் இருக்கிறது என்று கூறுகிறார். விதிமுறைகள் இருப்பது நியாயம்தான். ஆனால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டியது இந்த அமைச்சருடைய கடமை. ஆனால் பொறுப்பற்ற முறையில் திரு சாய் சரவணகுமார் அவர்களை நாங்கள் வேண்டுமென்றே திரு சாய் சரவணகுமார் அவர்களை கூட என்கவுண்டர் செய்ய முடியுமா என்று கேவலமாக பேசுகிறார். ஒரு புதுச்சேரியில தொடர்ந்து கொலைகள் நடக்கின்றன, கொள்ளைகள் நடக்கின்றன, மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இதற்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டியது ஒரு அரசுடைய கடமை, காவல்துறை அமைச்சர் அமைச்சருடைய கடமை. அதை விட்டுவிட்டு எள்ளி நகையாடுகிறது போல அவரை சாய் சரவணகுமார் அவர்களை திரு நமச்சிவாயம் அவர்கள் ஏளனமாக பேசுகிறார்.
திரு சாய் சரவணகுமார் அவர்கள் திரு நமச்சிவாய் அவர்களை பற்றி பேசும் பொழுது, நீங்கள் மத்திய அமைச்சராக இருந்து பாராளுமன்ற தேர்தலில் நின்று படுதோல்வி அடைந்தீர்கள், உங்களுக்கு அமைச்சராக நீடிப்பதற்கு என்ன தார்மீக பொறுப்பு இருக்கிறது என்று சரியான கேள்வியை கேட்கிறார். இதைத்தான் நாங்களும் கேட்டோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு நமச்சிவாயம் அவர்கள் பாராளுமன்றத்தில் தோல்வியுற்ற பிறகு அவர் அமைச்சராக நீடுவதற்கு நீடிப்பதற்கு தகுதி இல்லாதவர். ஆகவே அவரை தானாகவே ராஜினாமா செய்துவிட்டு வெளியே செல்ல வேண்டும், இல்லை என்றால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினோம். இதே கருத்தை தான் திரு சாய் சரவணகுமார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்கது. ஒரு அமைச்சர் பாராளுமன்றத்திலே தோல்வியுற்ற பிறகு அவர் அமைச்சராக நீடிப்பது என்பது விதிப்படி மட்டுமல்ல, தார்மீக அடிப்படையிலும் சரியானதல்ல. இது.